இந்த சட்னி வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரச சாதம், அப்புறம் லெமன் ரைஸ், புளி சாதம் அதுக்கு தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு இந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பெரிய எண்ணெய் சட்டியை எடுத்துட்டோம். ஏன்னா சின்ன எண்ணெய் சட்டியில் எண்ணெய் கொஞ்சம் இருக்குது. அதனால் பெரிய எண்ணெய் சட்டியை எடுத்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்தாக இருந்தாலும் ஓகே தான், என்னட்ட கருப்பு உளுந்து இருந்தது, அதனால் கருப்பு உளுந்தை நல்லா செவக்க வறுத்துங்க. இதை வந்து அதாவது அந்த கரண்டியை போட்டு வறுக்கிறப்ப டிங் டிங்னு சத்தம் கேட்குது. அது பயங்கர வீடியோவுக்கு பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. என்ன செய்யறதுன்னே எனக்கு புரியல. அப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்க ஒரு டெக்னிக். அப்புறம் பச்சை மிளகா போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பொரிய விட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 புடி அளவுக்கு தேங்காய் அதையும் சேர்த்து, அது ஃப்ரீசரில் வச்சுருந்தது, அதனால கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்குது. அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் அதில் சேர்த்துருங்க. இதை என்ன செய்யணும்னா, இதை வறுக்கிறப்ப அந்த சவுண்டு டிங் டிங்னு இடிக்குது இல்லையா, அந்த சத்தம் ரொம்ப வீடியோக்கு வந்து நல்லாவே இல்லை. அப்புறம் வந்து இந்த மாதிரி துணியை வச்சு அந்த சட்டியை பிடிச்சிக்கிட்டோம்னா அந்த சவுண்டு கேட்கல. வறுத்த பச்சை மிளகாய், தேங்காய், பெருங்காயம், உளுந்து, கருப்பு உளுந்து, அதோட அந்த புளியையும் வச்சு அரைச்சிங்கன்னா சூப்பரான இந்த துவையல் ரெடி ஆயிடுங்க. இந்த துவையல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தது வந்து ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு தட்டி போட்டிருக்கேன், மிளகு ஜீரகம் நுணுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, மல்லி, புளி தண்ணி எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. அதாவது எந்த அளவுக்கு நல்லா பிசைய முடியுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கடுகு கொஞ்சம், பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க தாளிக்கிறதுக்கு. இது வெடிச்சோன்னே நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை அதில் ஊற்றி சூடு வந்தோடனே இறக்க வேண்டியதுங்க. பாருங்க பொங்கி வந்துருச்சு லைட்டாக, அந்த நுரை வந்திருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஆனோடனே எடுத்து நம்ம பாத்திரத்தில் ஊற்றிட வேண்டியதுதான். ஆனால் எப்பவுமே இந்த மாதிரி ஊற்றிட்டு அந்த எண்ணெய் சட்டியை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலசி அதை வந்து இந்த ரசத்தில் ஊற்றணும். அது வந்து அப்பையிலேருந்து எங்கள் அம்மா சொல்லும், இந்த மாதிரி ஊற்றுனா ஒரு டேஸ்ட் கிடைக்குமா ரசத்துக்கு. அது என்ன ரீசன்லாம் தெரியாது, அதை கழுவி ஊற்றணும் அவ்வளோதான். அடுத்தது உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நைஸாக வெட்டி போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், உப்பு போட்டு எண்ணெயை ஊற்றி ஃப்ரை பண்ணிட்டேங்க. இதையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். எல்லாமே ஒரே சட்டியில் நடந்துட்டுருக்கு பாருங்க வேலையெல்லாம். கழுவி கழுவிட்டு அதே சட்டியை யூஸ் பண்ணி, கொஞ்சம் பெரிய சட்டி தூக்க தான் கஷ்டமாக இருக்குது, பட் சின்ன சட்டியில் எண்ணெய் இருக்குது வடை சுடுறதுக்கு, அதனால் எல்லாத்தையும் பெருசில் செஞ்சிட்டேன். ரைஸை கொஞ்சம் போட்டு இந்த சட்னி வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரச சாதம், அப்புறம் லெமன் ரைஸ், புளி சாதம் அதுக்கு தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு இந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, அதோட அப்படியே கொஞ்சம் உருளைக்கிழங்கையும் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுங்க, இன்னும் தூக்கலாக இருக்கும் டேஸ்ட்டு. தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தது வந்து அந்த சட்னியை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுட்டு இந்த ரசத்தை ஊற்றி அந்த ரச சாதத்துக்கு அந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கும் அந்த துவையலுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே எடுத்து வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. அடுத்தது நம்ம இன்னைக்கு என்ன சமைச்சோங்கிறத வீடியோவில் காட்டிடலாமா? உருளைக்கிழங்கு வறுவல், உளுந்து சட்னி, சுட சுட ரைஸு, ரசம், தயிர், அப்படியே வத்தல் கொஞ்சம் பொரிச்சுக்கிட்டேங்க. சக்கரவள்ளி கிழங்கு வடை வேற சுட்டோம் இல்லையா, அந்த எண்ணெயில் வத்தலையும் பொரிச்சாச்சு, வடையும் சுட்டு வச்சாச்சுங்க. இதுதாங்க இன்னைக்கு சாப்பாடு. சாப்பிட வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.